இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பொறுப்பு இல்லை, இந்த காலத்து பிள்ளைகள் எதையுமே கவனிக்க மாட்டேங்குது, அதுக்கு காரணம் மொபைல் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இதுக்கு என்ன காரணம்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது சோறு ஊட்டும் போது பாட்டு போட்டு விட்டுறாங்க. முதல்ல நிலாவை காட்டி சோறு ஊட்டணும், இப்போ செல்போனை காட்டி சோறு ஊட்டுறாங்க. திடீர்னு அழுதா போனை கொடுத்துட்றாங்க, படிக்க மாட்டேன்னு சொன்னா போனை கொடுத்துட்றாங்க, மிரட்டா போனை கொடுத்துட்றாங்க. என்ன காரணம்? இதுக்கு யார் காரணம்? இதை எப்படி இது பண்ணலாம்? மக்கள்கிட்ட கேட்டோம், பயந்துகிட்டே தான் பதில் சொல்றாங்க.
ஃபோன்னால் இன்னைக்கு குழந்தைங்க ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு இருக்காங்க.
பேரண்ட்ஸ் தான் காரணம், நம்ம தான் கொடுக்காம இருக்கணும்.
பெற்றோர்களே வந்து செல்போனுக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்கள பார்த்து வளர்ற குழந்தைகள் அதை தான் பண்றாங்க.
பெற்றோர்கள் தான் நாம தான் காரணங்க. செல்போனில் போய் பார்த்துட்டு இருக்கும்போது நாம் வந்து போய் பார்க்கணும். இந்த மாதிரிலாம் வந்து விளையாட்டு இந்த இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இதெல்லாம் செய்யக்கூடாதம்மா, இதெல்லாம் வந்து தப்பு, இதெல்லாம் நாம் தான் வந்து சொல்லணும்.
நம்மளே ஃபோன் எடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு தான் தலை தான் தோணுமே தவிர வைக்கணுங்கிற ஒரு தாட் வராது.
சாப்பாடு கொடுக்கணும்னா ஃபோனை ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க. ஃபோன் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்குதுங்க பிள்ளைங்க.
அது பார்த்தா தான் சாப்பிட்றாங்க, அதை பார்த்தா தான் படிக்கிறாங்க. அடுத்தாப்புல அதனுடைய சிந்தனை மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு இருக்கு.
நமக்கு என்னன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் மொபைல் கையில் கிடைக்குது. ஆனால் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே மொபைல் கையில் கிடச்சிட்டு இருக்கு. மிக முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் தான்.
ஸ்கூலில் இருந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியுங்க, அவங்க குரூப் போட்டிருக்காங்க. அந்த குரூப்பில் லிங்க் போடுது, யூடியூப் லிங்க். அந்த யூடியூப் லிங்க் எடுத்து தான் அவங்க படிக்கிறது, ஆன்லைனில் படிக்கிறது. அது எவ்வளோ டைம் அவங்க என்ன பார்க்குன்னு பேரண்ட்ஸுக்கு பார்க்க முடியுமா?
ஃபோன் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா ஒரு பேரண்ட் வந்து சொல்லி பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அந்த பிள்ளை அந்த குழந்தை வழியாக போகணும்.
ஃபோன் யூஸ் பண்ணுறது நல்லது தான். ஆனால் வந்து டைமிங்கை கம்மி பண்ணிவிட்டு அதை மானிட்டர் பண்ணுறது வந்து பெற்றோர்களுக்கு நல்லதாக இருக்கும்.
புக்ஸ் வாங்கி கொடுத்து, கிரையான்ஸ் வாங்கி கொடுத்து கலர் அடிக்க சொல்லலாம். மொபைல் யூஸ் பண்ணாமல் அதை படி டெய்லி இந்த இன்னைக்கு இந்த பிக்சர் பண்ண அந்த மாதிரி சொல்லி கலர்ஸ் கொடுத்து அடிக்க சொல்லலாம். அவங்களுக்கு இப்போ நாளைக்கு இது பண்ணணும் அந்த மாதிரி ஒரு ஆர்வம் வந்துடும்.
குழந்தைங்களோட குழந்தைய நம்மளும் மாறி குழந்தைங்களோட நல்லா பேசணும், நல்லா பொழுதுபோக்கணும், அவங்கக்கிட்ட விளாடணும்.
இது மாதிரி கொஞ்சம் நம்ம அது மாதிரி ஸ்போர்ட்ஸில் கொண்டு போய் பிள்ளைங்களை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அது ரொம்ப மாற்றம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் கொஞ்ச நாள் போக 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 என்ன ஆகிடும் அப்படின்னா, இந்த ஃபோன் எப்படி அடிக்ட் ஆனாங்களோ அதுமாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு போயிடுவாங்க. அப்போ ஸ்போர்ட்ஸு ப்ளஸ்ஸு எஜுகேஷன் இப்படி வந்துருவாங்க. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம்.